அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி அமைகிற மாதிரி ஒரு
அவங்க வந்து என்ன, அதாவது அந்த கட்சி இப்போ பாஜகவோட அரசியல் நடத்துறதுல நம்ம தமிழ்நாட்டை வந்து ஒவ்வொரு நாளும் சுரண்டி கொண்டு இருப்பது தான் இந்த ஒன்றிய அரசினுடைய.
நடிகர் விஜய் வந்து இப்போ தவெக கட்சி அவரோட தாக்கம் அடுத்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எந்த அளவுக்கு இருக்கும்?
அவர் வந்து யாரையாவது வந்து உருவாக்குவதற்காக வந்திருக்கிறாரா இல்லது யாரையாவது?
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழக அரசியலை பற்றி கொஞ்சம் பேசலாங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி அமைகிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிருக்கு. இதை எதிர்கொள்ள திமுக, காங்கிரஸ், இந்தியா கூட்டணியின் செயல் திட்டம் என்ன?
முதல்ல வந்து இந்தியா கூட்டணி வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு வலுவான பொசிஷனில் இருக்கிறோம். நமக்கு வந்து பாஜக வந்து எவ்வளோ பெரிய கூட்டணி வச்சாலும் கூட இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய செல்வாக்கும் தாக்கமும் அதனுடைய வாக்கு வங்கியும் நிச்சயமாக அந்த அணியோட வந்து மிகுந்த செல்வாக்கான அணி தான் இந்த அணி. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க வந்து என்ன, அதாவது அந்த கட்சி இப்போ பாஜகவுடைய பாஜகவோட அரசியல் நடத்துறதுல நமக்கு என்ன பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்முடைய எதிரிகள் வந்து நேர்மையற்றவர்கள். அவங்களுக்கு வந்து ரூல்ஸே கிடையாது. அதாவது வந்து அரசியல்னால் இப்படி தான், அரசியல் சாசன சட்டப்படி தேர்தல், தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், பத்திரிகை, இதுகளெல்லாம் வந்து அதது தன்னுடைய கடமையை நீங்கள் செஞ்சால் தான் ஜனநாயகம் வந்து முறையான ஜனநாயகமாக இருக்கும், தேர்தல் முறையான தேர்தலாக இருக்கும். ஆனால் இவங்க எல்லாம் இப்பொழுது வந்து இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து இவருடைய அனைத்தையுமே வந்து இன்றைக்கி பாஜக வந்து தன் கைக்குள்ளே கொண்டாந்து வச்சு, ஊடகங்கள் வந்து இன்றைக்கி முழுமையாக பாஜக கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் பேசும். அதை மாதிரி நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சில நீதிபதிகள் எழுதுகிற தீர்ப்பை பார்த்துட்டா நமக்கு என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்ச நாடு அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு இருக்குது. தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் வந்து நமக்கு நம்பிக்கை தருவதாக இல்லை. ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து ஒரே வீட்டில் வந்து அறுபத்தஞ்சி ஓட்டு எழுபது ஓட்டுலாம் பதிஞ்சு வச்சுருக்கிறாங்க. தகப்பனுக்கு நாற்பது வயசு, பையனுக்கு அறுபத்தஞ்சி வயசுன்னு பதிஞ்சு வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் கொண்டு போய் காமிச்சா கூட தேர்தல் ஆணையம் அதெல்லாம் கிளரிக்கல் மிஸ்டேக்கு, டைப் மிஸ்டேக்கு இப்படின்னு சொல்லி அதை வந்து தட்டி கழிக்குது. வாக்கு இயந்திரங்களை பற்றினுடைய செயல்பாடுகளை பற்றி நமக்கு நிறையா சந்தேகங்கள் வருது. அதில் பதிவாகிற வாக்குகளும் அது நமக்கு வந்து யாருக்காக பதிவு செய்யப்பட்டதும் ஒன்றா டேலி ஆகுமா அப்படின்னு பார்த்தா அதுக்கான எந்த விதமான இதுவும் இல்லை.
இது எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு ஹியூஜ் பைல் ஆஃப் கேஷ், பெரும் பணத்தின் மீது உட்கார்ந்துருக்கு. அதாவது நீங்கள் அவங்களோட பதினாலாயிரம் கோடி ஃபிக்ஸட் டெபாசிட் இருக்குது. அது வந்து கணக்கில் வரக்கூடிய பணம். கணக்கில் இல்லாமல் என்ன வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. மற்ற கட்சிகளுக்கு வந்து யாரும் பணம் கொடுக்காமலும் பார்த்து கொள்கிறது. யாராவது இன்றைக்கி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், ஐயா இந்தாங்க ஒரு ஒரு ரெண்டு லட்சம் வச்சுங்க, அஞ்சு லட்சம் வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்தாச்சுன்னா மறுநாள் அவங்க வீட்டில் ரைட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நெருக்கடி வருகின்ற போது காங்கிரஸ் கட்சிக்கு வந்து நிதி பற்றாக்குறை, ஊடகங்களில் வந்து தமக்கு சொல்கிற கருத்தை சொல்லி மக்களை சென்று அடைய முடியலை. இதையெல்லாம் வந்து போய் சொல்லணும்னு சொன்னால் நீதிமன்றங்கள் வந்து எவ்வளோ தூரம் செ நியாயமான செயல்படுங்கிற நம்பிக்கை இல்லை. இவை எல்லாவற்றையும் சுதந்திரமாக தேர்தல் நடத்த வேண்டிய தேர்தல் ஆணையம் வந்து முழுமையாக செயலிழந்து போய் நிற்கிறது. இந்த இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு இடையில தான் நம்ம வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிறோம். ஆகவே நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மக்கள் வந்து தமிழக மக்கள் ஒன்றில் தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி வந்து மதவாத மத மதவெறி அரசியலை இன்றைக்கி தமிழக மக்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ரெண்டாவது, இன்றைக்கி பாஜக வந்து தமிழ்நாட்டிற்கு, தமிழுக்கு, தமிழர்களுக்கு, தமிழகத்தினுடைய முன்னேற்றம், வளர்ச்சி, இது எல்லாவற்றிற்கும் எதிரான கட்சிங்கிறத வந்து கீழே வரைக்கும் போயிருக்கு. நம்ம வரி வசூல் பண்ணத்தான் நம்மளை தமிழ்நாட்டை பயன்படுத்துகிறாங்களே ஒழிய, நம்மளோட வரியில் வசூலித்து கொண்டு போய் ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் அவங்களுடைய அரசியல் செல்வாக்கை பெருக்குவதற்கு பயன்படுத்துகிறார்களே ஒழிய, தமிழ்நாட்டை வந்து ஒவ்வொரு நாளும் சுரண்டி கொண்டு இருப்பது தான் இந்த ஒன்றிய அரசினுடைய பணி என்பதை சாதாரண மக்களோட தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த டீலிமிட்டேஷனுங்கிறது வந்து நம்ம இன்னும் முழுமையாக நம்முடைய கோவணத்தை கூட பிடுங்குகிற வேலை தான் அது. நம்மளோட வேறு ஒன்றும் இல்லை, கோவணம் தான் இருக்குது. அந்த கோவணத்தை பிடுங்குவதற்காக தான் அந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. இதை வந்து இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் வந்து ரொம்ப ரொம்ப திறமையாக அதை கையில் எடுத்திருக்கிறார். அதை வந்து ஒத்த கருத்துடைய முதலமைச்சர்களை கூட்டியிருக்கிறார். தென்னிந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளை பூரா அணிதிரட்டியிருக்கிறார். இதுக்கெல்லாம் இன்றைக்கி மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு பெரிய மரியாதை வந்திருக்குது, பெரிய செல்வாக்கு வந்திருக்குது, இவர் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால் எதிராக போய் பாஜகவுக்கு வால் பிடிக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக துரோகம் செய்யக்கூடிய துரோக கூட்டம்ங்கிறத மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அதனால் தேர்தலை வந்து நம்ம வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளை வந்து ஒற்றுமையாக வைத்து, மேல்மட்டத்தில் தலைவர்கள் மத்தியில் மட்டும் ஒற்றுமை இருந்தால் வந்து போராது, களத்தில் வந்து எல்லா களத்தில் இருக்கிற கட்சி செயல் வீரர்களை ஒருங்கிணைக்கணும். அங்கே நிறைய சில இடங்கள்ல அதில் பிரச்சனைகள் இருக்குது.
சில இடங்களில் இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளிலாம் என்ன, என்ன குறைபாடு, என்ன வேணும், என்ன செய்யணும், இதை வந்து இது வந்து பெரும் பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் இருக்குது. அதை முதலமைச்சர் நன்றாக உணர்ந்திருக்கிறார். ஆகவே அதை வந்து சரி செய்து நம்முடைய தோழமை கட்சிகளை வந்து ஒன்றிணைத்து இந்த சமூக நீதி, ஜனநாயகம், மதச்சார்பற்ற அரசியல், எல்லோருக்குமான பொருளாதார வளர்ச்சி, இவற்றில் நம்பிக்கை கொண்ட அரசியல் வாக்குகளை சேதமில்லாமல் நம்ம கைப்பற்றினோம்னா பெரிய வெற்றி வரும்.
நல்லது. மோடி அரசு இந்த பத்தாண்டு காலத்தில் பல காரியங்களை பண்ணியிருக்காங்க. அவங்களோட மிகப்பெரிய தோல்வி அல்லது மிகப்பெரிய அளவில் சொதப்பல் மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா என்னத்தை சொல்லி எதை சொல்லுவீங்க?
அதாவது ஒரு அதாவது நீங்கள் வந்து மன்மோகன் சிங் வார்த்தையில் சொல்ல போனால் பண மதிப்பு இழப்பு வந்து ஒரு பெரிய மான்யூமெண்டல் பிளண்டர்,
ம். எஸ்.
பெரிய லூட்.
ம்.
அதை வந்து அவர் பார்லமெண்ட்லேயே சொன்னார், அவ்வளோ பெரிய பொருளாதாரம் அதை it is an organised loot, legalised பிளண்டர்னார்.
ம்.
அதனுடைய தாக்கத்திலிருந்து இன்னும் வெளியே வரல.
ஆமாம்.
அது மாதிரி மோடி அரசு வந்து முழுக்க முழுக்க ஒரு கார்ப்பரேட் பெரும் முதலாளிகளுக்கான அரசாங்கமாகத்தான் இருந்து வந்திருக்கிறதே ஒழிய இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான ஏழை எளிய மக்களுக்கான நலம் நாடுகின்ற அரசாக இல்லை. ஆனால் என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலில் அவர்கள் எப்படி வெற்றி பெறுகிறார்கள் என்பதுதான் அதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று. அதற்கு வந்து அவர்கள் பயன்படுத்துகிற என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலேயே மிகவும் பக்தி மயப்பட்ட மக்கள், ஆன்மீகத்தில் லயித்து போன மக்கள் உலகத்தில் மிக அதிகம் எங்கே இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் தான் இருக்கிறாங்க, பாகிஸ்தானில் இல்லை. சிகாகோ பல்கலைக்கழகம் ஒரு பெரிய சர்வே நடத்தி the most religious minded people அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் ஃபஸ்ட்டு, நம்ம வந்து ரெண்டாவது. பிலிப்பைன்ஸும் நமக்கும் பாயிண்ட் ஃபைவ் தான் வித்தியாசம். அப்படிப்பட்ட மக்களுடைய அந்த பக்தியை அவர் வந்து அதை அரசியலாக மாற்றி எல்லாவற்றையும் வந்து அந்த அந்த ஆன்மீகத்துக்குள்ள மதத்துக்குள்ளே கொண்டு வந்து அரசியலையே மதமாக்குகிற முயற்சியில் அவங்க தொடர்ந்து அதைத்தான் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதான் ராமர் கோயிலை சொன்னாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி வந்து சிறுபான்மை இஸ்லாமியர்களை வந்து ஒரு பெரிய சமூக விரோதிகள் மாதிரி கட்டமைக்கிறாங்க. அவர்கள் வந்து எல்லோரும் அந்நியப்பட்டு போய் இருக்கிறார்கள். அந்த மக்கள்லாம் மனதிலே வந்து மிகுந்த அச்சத்தோடும் பதட்டத்தோடும் இந்த நாட்டில் முப்பது கோடி மக்கள் வாழுகிறார். உலகத்தில் மிக அதிகமாக இஸ்லாமியர்கள் வாழுகிற நாடு. அண்ணன் தம்பிகளாக, தாயாய் பிள்ளையாய், மாமன் மச்சானாய் வாழ்ந்த அந்த மக்கள் மத்தியில் பெரிய வெறுப்பை உண்டாக்கி இன்றைக்கி வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் வந்து அந்த இஸ்லாமியர்களை பார்த்தால் ஒரு வெறுப்பு வரக்கூடிய அளவுக்கு பிரச்சாரத்தை செய்து வரலாற்றை வந்து மாற்றி எழுதி வரலாற்றில் இல்லாத சம்பவங்களை எல்லாம் நடந்ததாக திரைப்படங்களை எடுத்து அந்த திரைப்படங்களை மக்கள் மத்தியில் போட்டு காமிச்சு உணர்ச்சிகளை தூண்டி தேசம் முழுவதும் எல்லாவற்றையும் பிளந்து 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 மக்களை வந்து அப்படியே துண்டு துண்டாக்கி வச்சுட்டார். அதுதான் மோடி அரசாங்கம் செய்த மிகப்பெரிய கொடுமை. இவங்களை திரும்ப சேர்க்கறதுங்கிறது வந்து பெரிய, அதுதான் காங்கிரஸுக்கு இருக்க சேலஞ்ச்.
திமுக அரசின் இந்த நான்காண்டு செயல்பாடுகள், அதை பற்றி உங்களோட கருத்து?
அதாவது நீங்கள் வந்து திமுக வந்து இந்த நான்காண்டு செயல்பாடுகளை வந்து நீங்கள் சில பேரை வந்து கடந்த காலத்தோடெல்லாம் ஒப்பிட்டு பார்க்குறாங்க.
ம்.
இப்போ கலைஞருடைய காலம் என்பது வேறு, தளபதி ஸ்டாலின் அவருடைய காலம் என்பது வேறு. கலைஞர் காலத்தில் வந்து அமித்ஷாவும் மோடியும் இல்லை.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறது, ஒன்றிய அரசாங்கம். இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து மாநிலத்தை வந்து நிலைகுலைய வைத்து சீரழிப்பது தான் முழு நேர பணியாக செய்து கொண்டது. அரசாங்கத்தை வந்து செயலிழக்க வைக்கணும்னு திட்டமிட்டு செயல்படுது. பண வசதி கொடுக்கறதில்ல, நிதி ஒதுக்கீடு செய்கிறதில்ல, அனுமதிகளை வழங்குவதில்லை. இந்த இப்போ வெளிநாடு முதலீடுகள் நம்ம நாட் நம்ம தமிழ் மா நாட்டுக்கு வருகின்ற போது இருக்கிற முதலீடுகளெல்லாம் அப்படியே மடைமாற்றம் செய்து குஜராத்துக்கும் பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு திருப்பி விடுவது, இப்படி பலவிதமான இடைஞ்சல்கள். ஆனால் இந்த நிதி நிர்வாக சிக்கல்களிலும் ஒத்துழைக்கவே மறுக்கின்ற ஒரு ஒன்றிய அரசையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ராஜ்பவனில் உட்கார்ந்து கொண்டு அரசாங்கத்திற்கு எப்படி வந்து சீரழிவை உண்டாக்குவது என்று சிந்திக்கின்ற ஒரு ஆளுநரையும் வைத்துக்கொண்டு நம்முடைய முதலமைச்சர் நான்கு ஆண்டுகளை வந்து சமாளித்திருப்பதே வந்து ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு தான் நான் சொல்லுவேன். அரசாங்கம் வந்து நல்ல திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். மகளிர் உரிமை திட்டம் போன்றவை, கல்லூரி மாணவர்களுக்கு காலை உணவு, இதை போல் மகளிர் வந்து பாஸு, தொழில் முதலீடுகள், இவைகளெல்லாம் வந்து இன்றைக்கி நிறையா வந்து நல்லபடியாக நடந்திருக்குது. அதனால் ஒரு ரெண்டு கோடி மக்கள், ரெண்டு கோடி பெண்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாங்கிறது வந்து பெரிய ஸ்கீம். அது வந்து நம்ம சொல்கிறது இல்லை, ஒவ்வொரு ஒன்றாந்தேதியும் போகணும், ஒவ்வொரு பதினாலாம் தேதியும் போய் சேரும்போது எவ்வளோ பெரிய தாக்கத்தை இது உண்டாக்கி இருக்கிறது என்பது பார்த்தாலே தெரிகிறது. ஆகவே இதெல்லாம் நிச்சயமாக அவருடைய ஆட்சிக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல செல்வாக்கு, மரியாதை இருக்கிறது. அது வாக்குகளாக நிச்சயமாக மாறும் என்று நம்புகிறேன். மீண்டும் அவர் வெற்றி பெறுவார் என்றே நான் உறுதியாக.
நடிகர் விஜய் வந்து இப்போ தவெக கட்சி அநேகமாக தனியாக நிற்பாருன்னு தான் தகவல்கள் வருது. அவரோட தாக்கம் அடுத்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எந்த அளவுக்கு இருக்கும்?
அவர் வந்து எனக்கு வந்து இன்னும் அவருடைய முழுமையான நோக்கம், அந்த பிளாட் இப்போ அவர் எதுக்காக வேண்டி வந்திருக்கிறாரு, அவருடைய நோக்கம் என்ன, அவர் வந்து யாருடைய ஆலோசனையின் மீது அவர் செயல்படுகிறார், அவர் வந்து யாரையாவது வந்து உருவாக்குவதற்காக வந்திருக்கிறாரா இல்லது யாரையாவது கெடுப்பதற்காக வந்திருக்கிறாரா, இந்த கேள்விக்கெல்லாம் பதிலுக்கு தான் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு ரெண்டு மூணு மாதம் கழித்தால் தான் அதில் ஒரு தெளிவு வரும் என்று எண்ணுகிறேன். என்னை பொறுத்தவரை அவர் வந்து தனியாக நின்றார் என்று சொன்னால், தமிழ்நாடு வந்து பல கட்சிகளை பார்த்திருக்கிறது, பல திரைப்படத்திலே பிரபலமான த நடிகர்களை பார்த்திருக்கிறது. ஆனால் சிவாஜியை விட திரைப்படத்தில் நடித்து பெரிய பிரபலமான தலைவர் தான். ஆனால் அவர் தனியாக நின்று எதையும் சாதிக்க முடியும் என்று நான் நினைக்கல. ஆனால் யாரை கெடுக்கப் போகிறார், யாரை அவரால் கெடுக்க முடியும் அப்படிங்கிறதுல அவர் சில கணக்கு வச்சிருக்கிறாரு. அந்த கணக்கு தப்பாக போயிடும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களோட நேரத்திற்கு மிக்க நன்றி.
Thank you. நன்றி நன்றி நன்றி.
Thank you very much.